அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் பழமையான இடுக்கு பிள்ளையார் கோவில் ஒன்று இருக்குங்க. இந்த இடுப்பி பிள்ளையாரை பற்றி விரிவாக நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் பழமையான இந்த இடுக்கு பிள்ளையார் கோவில் ரொம்பவே பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லலாம். இங்கே இருந்து இந்த பிள்ளையாரை தாண்டி நம்ம வெளியில் வந்தோம் அப்படின்னா அது நம்மளுடைய வாழ்க்கையில் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இடுக்கு பிள்ளையார் பற்றிய, அதாவது நமக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கொடுக்கக்கூடியவரா, அதாவது இந்த பிள்ளையாரை வழிபட்டோம் அப்படின்னா குழந்தை வரம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். கோவிலில் நுழைந்து வர்றதால தலைவலி, பில்லி சூனியம், உடல் வலி, பிற எல்லா நோய்களும் தீர்ந்து போகும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்குது. கிரிவலம் வர்றவங்களுக்கு வலி குறையும் அப்படிங்கிறதும் ஐதீகம். அப்படிப்பட்ட இந்த இடுக்கு பிள்ளையார் கோவில் அப்படிங்கிறது பற்றிய முழுமையான தகவலை தான் நாம் இந்த வீடியோவில் சுவாரஸ்யமானதாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய மிக பெரும் ஆச்சரியங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இந்த இடுக்கு பிள்ளையார் கோவில் வழியாக வந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவத்தையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதுபோல் நம்ம சேனலில் உங்களுக்கு பிடித்தமான ஏதாவது ஒரு தெய்வத்தை பற்றியோ அல்லது கோவில்களை பற்றியோ பேசணும் அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் அதனுடைய தகவல்களை பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்த கோவில் பற்றியும் பேசப்படும். வீடியோ உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுத்துச்சு, இந்த வீடியோ உங்களுக்கு எந்த வகையில் சுவாரஸ்யமானதாக இருந்தது அப்படிங்கிற உங்களுடைய சின்ன சின்ன கருத்துக்களை கூட மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கீழே பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக இந்த வீடியோ இருக்கும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. அதாவது உங்களுக்கு பணம் சம்பாத்தியத்தில் பிரச்சனை, இவை எல்லாம் தீர்ப்பதற்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு. அதாவது பவன் நம்பூதிரி என்ற ஜோதிடர் முழுமையாக நமக்கு அனைத்து பலன்களையும் சொல்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் விதமாக இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, முக்கியமாக கடன் பிரச்சனை, ஜனவசியம், மாயமந்திரம், இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவரால் தீர்வு சொல்லப்படுகிறது. அனுபவசாலிகளாக நிறைய பேர் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னதுமே அண்ணாமலையார் கிரிவலத்தை தான் நாம் ஞாபகம் வச்சுருப்போம். ஆனால் இந்த இடுக்கு பிள்ளையார் கோவில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது அப்படின்னு பார்த்தோம். 2 முறை நாம் மாடிப்படி ஏறி இறங்கினோம் அப்படின்னாலே நம்மளுடைய உடல் வலி பின்னி எடுக்கும். ஒரே நேரத்தில் 14 கிலோமீட்டர் கிரிவல பாதையை கடந்து வந்தோம் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு அந்த கிரிவலம் போனவங்களுக்கு தான் தெரியும்.
அதற்கு தான் நாம் இந்த இடுக்கு பிள்ளையார் கோவில் பற்றி ஒரு கிரிவலத்தோடு சேர்த்து ஒரு தகவல் சொல்லப்படுது. அதாவது கிரிவல பாதையில் ஏராளமான கோவில்கள் இருக்குங்க. ஆனால் இதில் இடுக்கு பிள்ளையார் மட்டும் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா அஷ்டலிங்கங்களில் ஒன்றான குபேரலிங்கத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்லலாம். இது அளவில் மிகச்சிறிய கோவில் தான். ஆனால் இந்த கோவில் சொல்லக்கூடிய கருத்து மிகப்பெரியது அப்படின்னே சொல்லலாம். எப்படிப்பா அந்த காலத்திலேயே இவ்வளவு நுணுக்கமாக யோசிச்சிருக்காங்க அப்படின்னா நமக்கு இன்றைக்கே தலை சுற்றுற அளவுக்கு இருக்கும். அந்த வகையில் இந்த கோவிலுடைய அமைப்பு இருக்கும். அதாவது நம்ம வாயை பிளந்து நிற்கக்கூடிய அளவுக்கான கோவிலுடைய அமைப்பும் அதில் பொதிந்திருக்கக்கூடிய அர்த்தமும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சிறிய குகை போன்ற அமைப்போடு 3 வாசல் கொண்டது இந்த கோவில். இதனுடைய முன்னால நந்தி, பின்னால பிள்ளையார் இருப்பாங்க. கோவிலின் பின்வாசல் வழியா ஒரு கழுத்து படுத்தவாறு உள்ளே நாம நுழையணும். மெதுவா கையை ஊன்றி நகர்ந்து நகர்ந்து முன்வாசல் வழியா வெளியே வரணும். முழுதா நாம வெளியில வரும்போது நந்தி சிலை முட்டுவது போல இருக்கும். ஆனா முட்ட மாட்டோம். வெளியே வந்து நந்தியை தொட்டு வணங்கிட்டு எழுந்து நின்று பார்த்தோம் அப்படின்னா இதற்குள்ள நாம் இவ்வளோ நேரம் வந்தோம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அதாவது முதல்ல சிறு பிள்ளைத்தனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இது சிறு பிள்ளைத்தனம் கிடையாது. அதை அனுபவித்த பிறகு தான் தெரியும் நாம் எவ்வளவு ஒரு உத்தமமான சிந்தனை இதில் வந்திருக்கோம் அப்படின்னு. அதாவது குண்டாக இருக்கிறவங்க கூட இந்த வழியாக எளிதாக வராங்க அப்படின்னு கொஞ்சம் கூடுதல் சிரமம் இருந்தால் கூட, ஆனால் எவ்வளவு குண்டாக இருக்கிறவங்களும் இந்த இடுக்கு பிள்ளையார் கோவில் வழியாக வந்துடுறாங்க அப்படிங்கிறத நம்ம நிறைய வீடியோக்களில் கூட பார்த்துருக்கோம். அப்படி இந்த பிள்ளையார் கோவில் வழியாக நம்ம நுழைந்து வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நம்மளை பிடித்த எந்த ஒரு கஷ்டமும் தீண்டு போகும் அப்படின்னும், பில்லி சூனியம் நம்மளை அண்டாது, நம்ம அந்த ஈசன் கிட்ட வேண்டிய அந்த வர இந்த கோவிலின் வழியாக வர்றது மூலமாகவே நம்மளால் பெற முடியும் அப்படின்னு அவ்வளவு ஒரு புனிதமாக சொல்லப்படுது. அதிசயத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது பிள்ளையார் தொந்தியோடு இருக்கிறது இயல்பு தான். ஆனால் இங்கு நந்தியுடன் இருக்கிறது ரொம்பவே வித்தியாசமாக இருக்குங்க. இங்கே இருக்கக்கூடிய மூலவர் பிள்ளையார் இல்லை, 3 வாசல் கொண்ட சிறிய குகை அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக இங்கு வர்றவங்க இடுக்கு பிள்ளையார் இருக்க இடுப்பு வலி எதற்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் எப்படிப்பட்ட வழியாக இருந்தாலும் தீர்ந்து போகுது அப்படின்னு சொல்லக்கூடியது அனுபவ ரீதியாக நம்மளால் பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாமல் இங்கு வழிபட்டோம் அப்படின்னா இடுப்பு, தலை, கை, கால்களில் இருக்கக்கூடிய வலி அனைத்தும் தீர்ந்து போகும். குழந்தை இல்லை அப்படின்னு கஷ்டப்படுறவங்க வீட்டில் கண்டிப்பாக அந்த குழந்தையினுடைய வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த பிள்ளையார், இந்த இடுக்கு பிள்ளையார் கோவிலுடைய சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இங்கே நம்ம நேர்த்திக்கடனாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிள்ளையாருக்கு அபிஷேகம் செய்கிறது தான் முக்கியமாக இங்கே நேர்த்திக்கடனாக கொண்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் சங்கடகர சதுர்த்தி, பிரதோஷம், விநாயகர் சதுர்த்தி இந்த நாள்யெல்லாம் இங்கு ரொம்பவே ஒரு பிரசித்தி பெற்றதாக ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை காண்பதற்காகவே நிறைய பக்தர்கள் இங்கு வருவாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
திருவண்ணாமலை இடுக்கு பிள்ளையார் கோவில் அப்படின்னா இனிமேல் நீங்கள் அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய இந்த இடுக்கு பிள்ளையார் கோவில் என்று அழைக்கப்பட்டாலும் கூட விநாயகர் சிலை இந்த கோவிலில் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் தரைப்பகுதியில் கால் பாத சிற்பம் காணப்படுது. இடுக்கு பிள்ளையார் கோவிலில் நுழைந்து வரும்போது பக்தர்கள் இந்த பாதத்தை தொட்டு வணங்குறாங்க. கோவில் நேர்கோட்டில் அமையாத 3 வாசல்களை கொண்டிருக்கு. பக்கவாட்டினுடைய 2 புறமும் சுவர் இருக்கும். பின்பக்க வாசல் வழியாக நுழைந்து இரண்டாவது வாசலை தவழ்ந்தபடி வந்து அடைந்து மூன்றாவது வாசல் வழியாக நாம் வெளியில் வரணும். இரண்டாவது வாசல் வழியே வெளியில் வர ஒருக்களித்து படுத்து கைகளை உந்தி சிரமப்பட்டு வெளியில் வர வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இடைக்காட்டு சித்தர் கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய ஒரு மண்டபத்தில் 3 எந்திரங்களை பிரதிஷ்டை செய்திருக்காங்க. இவற்றை நாம் நெருங்கினாலே போதுமா, அந்த எந்திரங்களுடைய ஆகர்ஷண சக்தி நம்ம மீது பரவ நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நரம்பு கோளாறுகள், ஒற்றை தலைவலி இருக்கக்கூடியது, பல உபாதைகள் விலகி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை, சித்தர் பிரதிஷ்டை செய்த அந்த எந்திரங்கள் மீது நாம் ஒரு சிறிய கோபுரம் அங்கு அமைச்சிருக்காங்க. அதற்குள்ளே நுழைந்து வர வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த இடுக்கு பிள்ளையார் கோவில். இந்த இடுக்கை மேலோட்டமாக பார்த்தோம் அப்படின்னா நாம் இதுக்குள்ளே நுழையவே முடியாது என்று தான் நமக்கு தோன்றும். ஆனால் நாம் இதுக்குள்ளே நுழைந்து ஒரு பக்கமாக தலையையும் ஒரு கையையும் உள்ளே நுழைக்க வேண்டும். பிறகு மறுபுறம் இருந்து உந்தி தள்ளி வெளியே வரணும். வயிற்று பகுதியில் லேசாக அழுத்தும், அவ்வளவுதான். அடுத்த பக்கம் நாம் வந்து விடலாம். இப்படி ஒரு ஆன்மீகத்தை அந்த காலங்கள்லேயே ஒரு சிறிய கோவிலை அமைத்து அங்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயமா நம்ம பார்க்கப்படுது. பொதுவாகவே நரம்பு நோய்களை குணமாக்கக்கூடிய இந்த இடுக்கு பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்களை குணமாக்குகிறார் ஒரு பிள்ளையார் அப்படின்னு தான் இங்கே நம்பப்படுது. நரம்பு சம்பந்த பிரச்சனையா, அதாவது திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய இந்த பிள்ளையார் சன்னதிக்குள்ளே சென்று வந்தோம் அப்படின்னா நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் கூட தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த எந்த நோய்களாக இருந்தாலும் இந்த பிள்ளையாரை சந்தித்து வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பலன்கள் உண்டு. இடைக்காட்டு சித்தர் மூலமாக இந்த எந்திர மீது நாம் வரும்போதே போதும், நமக்கு எல்லா நோய்களும் பறந்து போனது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இதனுடைய தத்துவம் இருக்கிறது. நீங்களும் திருவண்ணாமலைக்கு, அதிலும் குறிப்பிட்டு கிரிவல பாதைக்கு போகிறீங்க, கிரிவலம் சென்று வரீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த இடுக்கு பிள்ளையார் கோவில் வழியாக போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு நல்ல பலன் காத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே சிவபெருமானுடைய அந்த மலையே லிங்கமாக காட்சி கொடுக்கக்கூடியது தான் திருவண்ணாமலை. நினைத்தாலே நமக்கு முத்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த திருவண்ணாமலை இருக்குது. அந்த வகையில் இந்த குறுக்கு வழி நாம் இந்த இடுக்கு பிள்ளையார் கோவிலும் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு மிகப்பெரிய அதிசயம் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. குறிப்பாக இந்த திருவண்ணாமலையில் காலடி எடுத்து வைத்தோம் அப்படின்னாலே போதும், அதுவே நமக்கு மாபெரும் ஒரு நன்மையை கொடுக்கும், வாழ்க்கைக்கான ஒரு முக்தியையே கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த ஒரு வழிபாடும் மிக மிக சிறப்பானது. நீங்கள் திருவண்ணாமலைக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு நீங்கள் இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களையும் கீழே பதிவிடுங்க. இது இப்படி நிறைய தகவல்கள் நம்மளுடைய சேனல்லையே நிறைய வீடியோக்களில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு தேடி கிடைக்காத நிறைய தகவல்களும் எண்ணற்ற வீடியோக்களும் நம்ம சேனல்லையே இருக்குது. உங்களுக்கும் அந்த வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லா வீடியோக்களையும் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஆன்மீகம் அப்படிங்கிறது மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் திருவண்ணாமலை இடுக்கு பிள்ளையார் கோவில் பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.